பாருங்க, எங்க அம்மா வந்து இன்னைக்கு தட்டக்காய் பொரியல் செய்யறாங்க. காய் எரிஞ்சிட்டு இருக்காங்க பாருங்க. பாருங்க, பாப்பா ரெடி ஆயாச்சு. அவளே தலை சீவி பாருங்க. கையில பாருங்க, மண் சட்டியில வந்து முளைப்பாரி போட்டிருக்காங்க. என்ன சொன்ன? பழகிக்கலாமா?
பழகிக்கலாம் பொறுமையா.
பொறுமையா பழகிக்கலாம். ஆ. நீ என்னம்மா பண்ற?
நானா நைட் சோறு இருக்குது, அதை தான் ரெண்டு தக்காளி போட்டு தாளிக்கலான்னு.
ம் ம். சாமி வேலைக்கு கிளம்பியாச்சு பாருங்க.
ஆமா சாமி, போயிட்டு வரேன் சாமி, போயிட்டு வரேன்.
சரி சாமி, பார்த்து போயிட்டு வாங்க. ஓகே பாய். ஆ சரிங்க சாமி.
தலைக்கு வச்சுட்டோம்னா சளி இதாகும்.
ஆ சரி சரிம்மா. உங்களுக்கு தாங்க சார். ஆங்க சார்.
சார் காலையிலேருந்து எந்திரிச்சாலும்
பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஆதிக்குட்டிக்கு தோசை, தங்கக்குட்டிக்கு பிடிச்ச தக்காளி குழம்பு, தக்காளி வெங்காயம் ஒரு அரை மிளகா போட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். எங்கள் நேற்றை விட எனக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க. ஆனால் பாருங்க, காலையிலே கொஞ்சம் வெயில் இப்போ தான் லேசாக எட்டி பார்க்குது. 2-3 நாளாக வெயிலே இல்லைங்க. இன்னைக்கு வெயில் வந்துருச்சு. எந்திரிச்ச நேரத்துலேயே குளிச்சாச்சு. இப்போ எங்கள் வீட்டில் வந்து அண்ணா சாமி வந்து கும்பிட போகிறாரு. வாங்க போய் பார்க்கலாம். சரணமையப்பா, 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 சரணமையப்பா,
சந்தனாபிஷேக பிரியனே, சந்தனாபிஷேக பிரியனே, சாந்தி தரும் பேரழகே, சக்தி பூஜை கொண்டவனே, சுவாந்த ஸ்வரூபனே, சரணி வாசலே, துளசிமணி மார்பனே, தூய உள்ளம் கொண்டவனே, தாய்மை தீர்த்தவனே, சதாபால ரட்சகனே, மகிஷி மர்தனே, மகிஷி
சரணமையப்பா.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா,
மர்தனே, மணிகண்ட பொருளே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா. எத்தனை சரண கோஷம் பார்த்தியா?
108 சரணம் சொல்லணும் டெய்லி.
108 சரண கோஷம் சொல்லணும். சாமி எங்கள் சாமி பார்த்தீங்கன்னா இவர் இது 10வது வருஷம். ஏம்மா?
ஆமாம். ம் ம் கணக்குக்கு 11.
ஆ
அது சித்திரையில போயிட்டு வரங்காட்டி அது அது கணக்கு சேர்க்கறது இல்லை.
ஆ அதனால் இது 10வது வருஷம்.
ம் 10 வருஷம் ஆச்சு.
ஆ என்ன சாமி பள்ளி வா வான்ட்டுக்கிற, யாரை கடிக்கிறக்கு? எப்படி கூப்பிட்ட?
பள்ளி இங்க வா, பிரசிதாவை கடி
பள்ளி வான்னு கூப்பிட்டியா?
புடிச்சுக்கோ, பிரசிதாவை பிடிச்சிக்கோ.
யாரையுமா பிடிச்சிக்கிறது? பிரசிதாவியா? எப்படி சாமி குளிர் அடிக்குதுன்னு சொன்ன?
குளிருது குளிருது, எப்படி குளிருது?
குளிருது குளிருதுன்னு சொல்லு. அச்சா கையை பாருங்க கட்டிட்டு. குளிருதாமா அப்படி?
ஓ குளிர் அடிக்குது, குளிர்
கை ஜில்லுன்னு இருக்குதுங்கிறது எப்படி? ஜில்லுன்னு இருக்குது.
ஜில்லுன்னு இருக்குது, கை ஜில்லுன்னு இருக்குது.
ஆ ஜில்லுன்னு இருக்குது, ஜில்லுக்குது. அறிவு குட்டி.
டீ வேணுமா? டீ வேணும்.
டீ வேணுமா துறைக்கு? சரி சரி, பாலெல்லாம் குடிச்சிடாத.
ம்
ஆ, டீ வேணுமாவா? பாருங்க, டெய்லியும்லாம் கொடுக்க மாட்டாங்க. இங்கே எங்கள் அம்மா காலையில் டீ வைப்பாங்க, எப்பயாவது இப்படி கொஞ்சம் கொஞ்சம் குடிப்பான். பாருங்க, எங்கள் அம்மா வந்து இன்னைக்கு தட்டக்காய் பொரியல் செய்கிறாங்க. காய் எரிஞ்சிட்டு இருக்காங்க பாருங்க.
ஆமாம். ம்
இவர் பாருங்க பக்கத்தில் உட்காந்து சூப்பர்வைசர் மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறாரு.
ஃபாலோ பண்ணுறாரு நீ, மேனேஜ் பண்ணுறாரு.
ம் ஓ என்னம்மா உட்காந்துட்டியாம்மா? சரிம்மா, அழகிப்பட்டோம். நேற்று நானும் அம்மாவும் சந்தைக்கு போயிருந்தோம். அம்மா வந்து ரொம்ப நாள் கழிச்சு சந்தைக்கு வந்திருந்தாங்க.
ம்
வீடியோ வேற எடுக்க முடியலைங்க. அம்மாவுக்கு நேற்று கால் வலிங்களா, தம்பி வச்சுட்டு இருந்தா. அப்படி நான் ரெண்டு கட்டப்பையும் தூக்கிட்டு வரதுக்குள்ளே எனக்கு முதுகே பிடிச்சிட மாட்டேங்குதுங்க.
ஆமாம், எங்கேயுமே சுற்றி காய் வாங்கல, முன்னாடியே இருக்கிற அப்படியே பார்த்து வாங்கிட்டாங்க.
ஆமாம், முன்னாடியே இருக்கிற பக்கம் அப்படி அப்படியே பார்த்து பார்த்து காய் வாங்கிட்டோம். எங்கள் அம்மா இந்த தட்டக்காய்க்கு வந்து அவங்க பாட்டி பற்றி ஒரு கதை சொல்கிறாங்க பாருங்க. எங்கள் அம்மா வந்து கேரளா பாலக்காடுங்க. எங்கள் கொள்ளு பாட்டி தான் வந்து இருந்தது. எங்கள் அம்மாக்கெல்லாம் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தது. எங்கள் அம்மாவுக்கு பாட்டி, எங்களுக்கு கொள்ளு பாட்டி. ஏம்மா என்னமோ சொல்லுவியே, வெங்காயமெல்லாம் தொளிச்சு கூட
தட்டைக்காயெல்லாம் ஒவ்வொரு காய் செய்யும் போது எங்கள் பாட்டி நினப்பு தான் வருது எனக்கு.
ஆ ஆ
பாட்டி கத்திரிக்காய் பொரியல் பண்ணியிருப்பாங்க.
ஆ
நம்மளை மாதிரி கடுகு கருகாப்பிலை எல்லாம் போட்டு செய்ய மாட்டாங்க.
ஆ தட்டி போட்டு ஆ
வெறும் வெங்காயத்தை தட்டி போட்டு, ஆமாம், வரமிளகாயை தட்டி போட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சு வச்சுருப்பாங்க.
ஆ
அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது அந்த தண்ணிக்கா இல்லை என்னன்னு தெரியல.
அதான் அதான் ஆ ஆ ஆ
அப்போல்லாம் எங்கள் பாட்டி வீட்டிலலாம் வெறும் தேங்காய் எண்ணெய் தான்.
அதான் அதான்
வெங்காயம், கருகாப்பிலை, கடலப்பருப்பு இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது.
ஆ ம் ம் ஆ ஆ
அங்கெல்லாம் வெறும் வெங்காயம், வரமிளகா அப்படியே அம்மியில் வச்சு தட்டி கடுகு போட்டு இதை கொட்டி தாளித்து காய் கொட்டி அப்படியே வணக்கி வச்சுருவாங்க.
ஆ ஆ
அவ்வளோதான்.
அதான் அதான்.
தேங்காய் கிடையாது, கருகாப்பிலை கிடையாது.
ம்
ஆனால் அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அதான் பார்த்துக்கோ.
இப்போ
நம்ம வெங்காயம் உரிச்சு போடுறா, பாட்டியெல்லாம் தட்டி அப்புறம் மிளகாவெல்லாம் சுட்டு போடுவாங்க.
சுட்டு போடுவாங்க. எந்த காய்க்குமே வந்து இந்த கருகாப்பிலை அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ஆ ஆ
இந்த தட்டைக்காயெல்லாம் சும்மா அப்படியே வேக வச்சு வச்சிருந்தா சும்மாவே அள்ளி திம்பேன் நான்.
ஆ
இப்போ என்னென்னமோ போட்டு பார்க்குறேன், அந்த டேஸ்ட் வரமாட்டேங்குது.
பாட்டி செஞ்சு கொடுத்த டேஸ்ட் வரல.
டேஸ்ட் வர்றதே இல்லை,
ஏன் சாமி என்னாச்சு என்னாச்சு உனக்கு என்ன பிரச்சனை? வர இரு.
டேஸ்டே வரமாட்டேங்குது.
அதான் அதான் கொசு கடிக்குதா? சரி போச்சு. அதுமா சின்ன குட்டி பிரசீதா எங்கள் அக்கா பொண்ணு பாருங்க, அவளே தலை சீவி பழகிட்டா. இவரை பாருங்க, இவரை அளப்பற தாங்க முடியலைங்க.
என்னக்கா என்னக்கா
உட்கார்றியாம்மா தொட்டல்ல? ம் உட்காரணும் மாமா.
இந்த கையை உள்ள விடு.
அம்மா வந்து மாலை போட்டேன்னா நீங்களே எல்லாம் சீவி பழகிக்குங்கன்னு சொன்னங்காட்டின்னு மேடம் சீவி பழகிட்டாங்க பாருங்க. ஒரு வேச்சு சொன்னதுக்கு. காலை தூக்கி எப்படி வைக்கணுமா?
இரு ஒரு நிமிஷம்.
நான் வரையிரு அம்மா, வரையிரு.
ஏய்
ஆட்டு பாருங்க, உட்கார வச்சானே பாருங்க, இப்படி உட்காரணும் மாமா. இல்லை ஆட்டு ஆட்டுன்னு சத்தத்தை பாருங்க இவருக்கு.
நான் கையெடுக்கிறதாம்மா பாருங்க கொழுப்பை. அச்சிதா ஸ்கூலுக்கு கிளம்ப வேண்டாமா அக்கா? உளுந்துராத, இப்படி முன்னாடி வராத. நீ தான் ஆட்டோடுமா மாயா. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா பொண்ணு, எங்கள் அக்காவோட பெரிய அக்காவோட ரெண்டாவது பொண்ணு. இவங்க தான் என் தங்கச்சி.
ஆமா.
நீங்கள் இன்னும் தலை சீவி பழகலை. அம்மாவே தான் சீவி விடணும், இல்லாட்டி நான் சீவி விடணும். என்ன சொன்ன? பழகிக்கலாமா?
பழகிக்கலாம் பொறுமையா.
பொறுமையாக பழகிக்கலாம். பாருங்க பாப்பா ரெடி ஆயாச்சு. அவளே தலை சீவி பாருங்க. கையில் பாருங்க, மண் சட்டியில் வந்து முளைப்பாரி போட்டிருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு திருப்பூர் ஸ்கூலில் டான்ஸ் ஆட போனாலுங்களா, அங்கே செலக்ட் ஆயிட்டா. இப்போ
சேலத்துல
சேலம் காலேஜில் போய் டான்ஸ் ஆட போகிறாங்க இந்த வியாழக்கிழமை. அதுக்கு வந்து நம்ம பாரம்பரியமான இந்த என்ன முளைக்கட்டின இது முளைப்பாரி, அப்புறம்
முளைப்பாரி, கூடை, வைக்கோல், புல், கரும்பு,
இந்த மாதிரி இயற்கையான இதெல்லாம் வச்சுட்டு டான்ஸ் ஆட போகிறாங்க. ஒவ்வொரு இடையில இடையில இந்த மாதிரி சின்ன சின்ன பொருளெல்லாம் எடுத்துகிட்டு ஆடிட்டு நல்லா ஆடிட்டு வாங்க. All the best friends.
Thank you.
பாப்பாவுக்கு ப்ளஸ் பண்ணுங்க. இங்கே பாருங்க, பச்சை பயிர் கடைஞ்சாச்சு. சாமிக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் பாப்பாங்களாம் டிஃபன் பொசிக்கு போட்டுக்கிறாங்க. ஒரு ஆள் போட்டுட்டு கிளம்பியாச்சு. இங்கே பாருங்க. அச்சம்மா பாய், பார்த்து போயிட்டு வாங்க.
Bye.
பாய் சாமி. இங்கே வர பாருங்க அழுகாச்சியை. ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. இவனை ஆட்டிகிட்டே இருக்கணும் மாமா. சரி அம்மா ஆட்டுறேன், கம்முனுக்கு வந்து சாமி. அம்மா ஆட்டி வர்றேன்.
என்ன பண்றது கம்பெனி
பாய் சாமி. சரி பார்த்து போயிட்டு வாங்க.
கிளம்பிங்க.
பாருங்க, நம்ம வீட்டில் தட்டக்காய் பொரியல், பச்சை பயிர் கடையல் பாருங்க. சாமி பாப்பாங்க எல்லாருமே கிளம்பியாச்சு. நம்ம தான் சாமி கும்பிட்டு சாப்பிடணுங்க. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஆதிக்குட்டிக்கு தோசை, தங்கக்குட்டிக்கு பிடிச்ச தக்காளி குழம்பு. தக்காளி வெங்காயம் ஒரு அரை மிளகா போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி இந்த மாதிரி கொதிக்க விட்டுருவோங்க.
சரி சரி. அம்மாச்சி கால் வீங்கி
ஒரு கரண்டி மாவு இப்படி பெருசாக ஊத்தாப்ப மாட்டை ஊற்றிருக்கேன். இதில் காவாசி தோசை தான் உள்ளே போகும். கீழே போகிறதுக்கு சேர்த்து சுட்டு வச்சுருக்கேன் நான். சளி ஓவராக இருக்கங்காட்டி இரும்பி இரும்பி இப்போ வாந்தியே வந்துருச்சு சளியோடு சேர்த்து.
வாந்தியே வந்து அம்மாச்சி கால் பாரு வீங்கிச்சு பாரு, எங்க எந்திரிச்சு போறோம்.
எங்கள் அம்மாவுக்கு வேறு திடீர்னு கால் வீங்கிருச்சுங்க நைட்டில், முந்தா நாள் நைட்டு. இப்போ நேற்று தான் போயிட்டு பேண்டேஜ் வாங்கி ரத்தக்கட்டு உரையிறதுக்கு ஒட்டியிருக்கிறோம். அப்புறம் மெடிக்கலில் மாத்திரை ஒரு செட்டு கொடுத்தாங்க. போனதுக்கப்புறம் பரவாயில்லையாம்மா?
நேற்றுக்கு இன்னைக்கு பரவாயில்ல, இன்னொரு செட்டு இருக்குது.
இன்னொரு செட்டு இருக்குது. இப்போ காலையில் சாப்பிட்டு போடுங்க. தங்கம் சாப்பிட்லாமா சாமி தோசை? ஆ எந்திரிக்கிறதாம்மா?
என்னை எந்திரிக்க சொல்றான்.
இங்கே பாருங்க எங்கள் அம்மா எந்திரிக்க சொல்லிட்டு இருக்கிறத.
எந்திரி போலாம் இரு.
வெளியெல்லாம் குளிர் காத்தடிக்குது சாமி. இன்னைக்கு தான் ஏதோ வெயில் லைட்டாக எட்டி பார்க்குது, வேற வீட்டுக்குள்ள தெரியுது.
ஆமா சரி போலாம் போலாம்.
சரி போலாயிரு போலாயிரு. என்னதுமா அது கரண்டியில்?
தம்பிக்கு எண்ணெய் சூடு பண்ணி தேய்க்கலான்ட்டு ஒரு வெள்ளைப்பூண்டு, ஒரு சின்ன வெங்காயம், அரிசி,
ஆ இங்கே இங்கே பாருங்க, தேங்காய் எண்ணெயில் வந்து இந்த மாதிரி கரண்டியை சூடு பண்ணி எண்ணெய் ஊற்றி அதில் சின்ன வெங்காயம், வெள்ளை பூண்டு,
வெள்ளைப்பூண்டு, ஒரே ஒரு குருமிளகு
குருமிளகு இதெல்லாம் பொரிய விட்டு எண்ணெய் கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போது தேய்க்கணும். ஆ ஆ
தலைக்கு வச்சுட்டோம்னா சளி இதாகும்.
சரி சரிம்மா. உங்களுக்கு தாங்க சார். ஆங்க சார்.
சார் காலையிலேருந்து எந்திரிச்சாரு சார்.
சாமி வேலைக்கு கிளம்பியாச்சு பாருங்க.
சரி சாமி, பார்த்து போயிட்டு வாங்க.
சரி.
ஓகே, பாய்.
போயிட்டு வரேங்க.
ஆ, சரிங்க சாமி.
சாப்பிடுங்க.
ஆ, சரிங்க சாமி, நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க.
திறந்துட்டு திறந்துட்டு நான் தூங்கிட்டேன்.
அம்மா பாருங்க, சளி அதிகமாக இருக்கங்காட்டின்னு குருமிளகு அதிகமாக போட்டு ரசம் வச்சு வச்சுருக்காங்க. அப்பா இப்போ தான் எழுந்து சாப்பிட்டாங்க. எனக்கு சாப்பாடு போட்டு பிணைஞ்சு வச்சுருக்கேன், ரசம் ஊற்றி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. நீ என்னம்மா பண்ணுற?
நானா நைட் சோறு இருக்குது, அதை தான் ரெண்டு தக்காளி போட்டு தாளிக்கலான்னு இது பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம் ம் சளி பிடிச்சிருக்குது, நீ நைட்டு தான் சாப்பாடு போய் இது பண்ணிட்டு இருக்க.
அதான் சூடு பண்ணி தானே சாப்பிட்றேன். தக்காளி போட்டு.
பச்சை மிளகா போட்டு தக்காளி வறுத்துட்டு இருக்கிறேன்.
ஆமா, வாய்க்கு கொஞ்சம் ருசியா இருக்குங்களா உணர்த்தியா. ஒரு டேஸ்ட்டும் தெரிய மாட்டேங்குது. தண்ணி குடிக்கிறது கூட டேஸ்ட் தெரிய மாட்டேங்குது.
ஆமாம்
நம்மளுக்கு இப்படி இருக்குது. அந்த குழந்தை என்ன ஒண்ணு பச்சை குழந்தை, அதை சொல்ல
ஆமாம், ஆதிக்குட்டிக்கு என்னன்னு சொல்ல தெரியும்.
தெரியாமையே நையி நையின்னு கையே விட மாட்டேங்கிறான். நம்ம ரெண்டு பேரே சமாளிக்க முடியல.
ஆமாம், சமாளிக்க முடிய மாட்டேங்குது. ஆமாம், நாங்கள் ரெண்டு பேர் தான் மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். ரெண்டு பேர்த்துனாலையுமே முடியலிங்க.
சமாளிக்க முடியல, என்ன பண்றது?
ம்
பெரியவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அங்க அப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு சொல்லலாம்.
ஆமாம்,
குழந்தை அதான் அழுதுட்டே இருக்கிறான்.
நை நைன்னு அழுதுகிட்டே இருக்கிறான். ஆமாம், அதனால தான் நானும் அங்கே போகலிங்க.
என்ன பண்றது?
சாமி சரி நீ ரெடியானதுக்கு அப்புறமே வாங்க சாமி அப்படின்னு சொல்லி நான் சமைச்சு சாப்பிடணும்.
ஆமா, இப்ப காலையில நேரம் அவனை 4 பேர் பாத்துக்கிறேன். பாப்பாங்க 2 பேரு, நீ நானு 4 பேர் காலையில சாப்பாடு செய்யறதுக்குள்ள ஆள் மாத்தி ஆள் நான் பாத்துக்கிறோம்.
ஆமாம், ஆள் மாத்தியால் பார்த்துக்க வேண்டியதாக இருக்கு. ஆமாம்
என்ன பண்றது? எப்படியோ சரி பண்ணணும்.
ஆமாம். சரிம்மா, சாப்பாடு தாளிச்சிட்டு வா, நானும் சாப்பாடு உட்கார்றேன். இங்கே ஒரு சாப்பாடு பிணைஞ்சு வச்சுருக்கிற மாதிரி.
சரி, இந்த ரசம் ஊற்றி சாப்பிடு.
ஆ ஆ
இதுவும் கேட்கலைன்னா பாட்டி எனக்கு ரொம்ப சளி இருந்தா அது ஒரு துவையில அரைச்சு கொடுக்கும்.
ஆ
அந்த துவையில அரைச்சு தர்றேன் உனக்கு.
என்ன துவையலுமா?
சரி, மிளகு வறுத்து அதை நல்லா.
ஆ
ஆனா இங்க வந்து அம்மிக்கல்ல தான் அரைக்கணும். எங்க பாட்டி என்ன தெரியுமா பண்ண, கரண்டியில வச்சு இந்த மாதிரி பலகை இருக்கும், இந்த மாதிரி பலகை, அது இவ்வளவுதான் இருக்கும் குழி.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்குன்னே அந்த சைடு பலகை வச்சிருப்பாங்க.
ஆ
அதுல வச்சு அதுலயே அரைப்பாங்க. அது தனி டேஸ்ட். அந்த டேஸ்ட் எனக்கு நாக்குல ஒட்டிட்டு இருப்பேன்.
பார்த்துக்குமா.
அதெல்லாம் ஏதாவது செய்யும் போது என் பாட்டி ஞாபகம் தான் எனக்கு வருது. இது யாரும் செஞ்சு தர்றதுக்கு இல்லையே அப்படின்னு.
இல்லையேன்ட்டு என்ன பண்ணுறது?
என்ன பண்றது?
அந்த காலத்தில் அப்படி செஞ்சு கொடுத்ததெல்லாம் மிஸ் பண்ணுறோம் இப்போ.
ஆமா, இப்ப அந்த டேஸ்ட் என்னதான் போட்டு செஞ்சாலும் அந்த டேஸ்ட் வரமாட்டேங்குது எனக்கு.
வரதில்ல. அதான் அதான்.
என்னமோ சாப்பிட்றேன் அவ்வளவுதான், பசிக்கு சாப்பிட்றேன் அவ்வளவுதான்.
ம்
அந்த அந்த சட்னிக்குமே அந்த கஞ்சி தான் வச்சு கொடுப்பாங்க காய்ச்சலுக்கு.
ஆ ஆ ஆ ஆ
பச்சரிசி கஞ்சி வச்சு அந்த துவையில அரைச்சி கொடுக்கும்.
ஆ
அது அப்படியே வாய ஒரு சாப்பாடு வாயில வச்சு கஞ்சி வாயில வச்சு அந்த துவையில தொட்டு வச்சு அப்படியே ஒரு வட்டல் கஞ்சி உள்ள போகும்.
லவக்கு லவக்குன்னு போகு.
ஆமா, அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
வாய்க்கு நல்லா வக்கனையா இருக்கு.
அரைச்சு தரேன், நீ சாப்பிடு முதல்ல.
ஆ
இதுல சரியாகலின்னு அந்த துவையில அரைச்சு தரேன்.
சரிம்மா, சரி.
ம் ம்.
ஆ யாரெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.